கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி திரைக்கு வந்த படம் தான் மார்க்கன். அதாவது விஜய் ஆண்டனியோட படம். விஜய் ஆண்டனியோட படம் வந்தாலே ஒரு த்ரில்லர், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சஸ்பென்ஸ் கில்லர் படமாக அமையும் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விஜய் ஆண்டனியுடைய படங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக பார்த்தா அப்படித்தான் நமக்கு தோன்றும். அவருடைய படங்கள் வந்து எப்போதுமே நமக்கு சீட்ல இருந்து உட்கார்ந்து பார்க்கும்போது வந்து அதை கொஞ்சம் நெளிஞ்சிருந்து சீட்டின் நுனியில் இருந்து பார்க்கணுமானியே தோன்றும். ஏன்னா உன்னிப்பாக கவனிச்சாதான் அவருடைய படங்கள் வந்து என்ன பண்ண போறோம், என்ன சொல்ல வருதானே நமக்கு தெரிய வரும். அப்படித்தான் இந்த மார்க்கன் படம் வந்து ஒரு த்ரில்லர் மூவியாக எடுத்திருக்கிறார். இதை பற்றி உள்ள ரிவ்யூ தான் நம்ம இதில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் ஆண்டனி த்ரில்லரான மூவிக்கு அவரை தயாரிப்பு செய்து நடிச்சிருக்கிறாரு. அவரும் இந்த படத்துல ஒரு போலீஸ் வேடத்துல நடிச்சிருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த மார்க்கன் படத்துல முக்கியமாக அவருடைய சொந்தமான ஒரு பையனை கொண்டு அறிமுகம் பண்ணிருக்காரு. அதுக்காக வேண்டிதான் இந்த படத்தை அவர் தயாரிச்சிருக்கிறான்னு உள்ளது தெரிகிறது. இருந்தாலும் இந்த படம் மார்க்கன் ஒரு த்ரில்லர் மூவியாக எப்படி வருகிறது என்றால், படம் தொடக்கத்திலிருந்தே நிறைய விஷயங்களை நமக்கு த்ரில்லர் மூவியாக காட்டுகிறது. அந்த மியூசிக் இதுகளை பார்த்தாலே தெரிகிறது படத்துடைய த்ரில்லர்கள் நிறைய வரப்போகிறது, ஒரு த்ரில்லிங்காக இருக்க போகிறது, நிறைய சஸ்பென்ஸுகள்லாம் இருக்க போகிறது என்று படத்தை பார்த்தாலே தெரியுது. படத்துடைய கதையை நமக்கு முழுமையாக சொன்னால் கெட்டு போயிடும். ஏன்னா இந்த த்ரில்லர் மூவிகள் எப்போது வந்தாலுமே ஒரு லைனில் தான் போகும். படத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஒரு போரடியும் இல்லை, அதிகமான ஸ்லோவும் இல்லை. படம் அப்படியே போயிட்டு இருக்கும். விஜய் ஆண்டனிய படமே இப்படித்தான் இருக்கும். ஆனால் படத்துல பாடல்கள் எதுவும் கிடையாது. படம் வந்து இப்போது படங்களை தமிழ் படங்களை எல்லாம் கொஞ்சம் ஆங்கில பட ஸ்டைலில் தான் எடுத்துகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த படத்தை அப்படி இந்த படத்துல வந்து நமக்கு பாடல்களை வைத்தா நன்றா இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து இந்த படத்துல வந்து காட்டும்போது விஜய் ஆண்டனிக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் மூலமாக அவருக்கு ஒரு சைடு கருப்பாகவும் ஒரு சைடு அவரோட ஒரிஜினல் கலராகவும் இருக்கு. அந்த மாதிரி கலர்ல தான் அந்த த்ரில்லிங் மூவி போகும். இதனால அவர் இருக்கிற இடத்துல வந்து போலீஸ் கேரக்டர் வந்து சஸ்பென்ஸாக சஸ்பெண்ட் பண்ண முடிகிறது. அந்த சஸ்பென்ஸை இவர் வாங்கிட்டு சென்னைக்கு போகலான்னு சொல்லி அவர் ஐடியால கிளம்பி போயிட்டுறாரு. அங்கே போன பிறகு தான் அவருடைய அந்த கதைகளும் அங்கே போலீஸ் ஆஃபீஸர் கூட இருந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு இது நடக்குது, ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை யார் பண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு கொலை நடந்திருக்கிறது. இந்த கொலையை கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்துடைய முழு வீச்சு. இந்த படம் ஒரு த்ரில்லிங்காக தான் போயிட்டு இருக்கும். கடைசி வரைக்கும் இந்த படத்துடைய சஸ்பென்ஸ் உடையாம போயிட்டு இருக்கும். எப்போ கடைசி நுனியில தான் தெரியும் அந்த கொலையாளி யாரன். அப்படிப்பட்ட இந்த படத்தை வந்து ஒரு த்ரில்லர் படமாக கொடுத்திருப்பதை பார்க்கும்போது விஜய் ஆண்டனிக்கு இது ஒரு புதுக்களம் தான். ஆனால் விஜய் ஆண்டனி த்ரில்லர் மூவிகளை பார்க்கும்போது இது ஒரு த்ரில்லர் மூவியாக தான் இருக்கிறது. த்ரில்லர் மூவி என்றாலே விஜய் ஆண்டனிக்கு பெரிய ஒரு சுகம் கண்ட படங்களாக இருக்கிறது. அப்படித்தான் அவர் நிறைய படங்களை நடிச்சிட்டு இருப்பாரு. அப்படி அவருக்கு நாட்டுக்கு ஏதாவது சேவை செய்கிற மாதிரி முறையில நாட்டுக்கு ஏதாவது சேவையான சில படங்களை கொடுக்கணும், நாட்டுக்கு ஏதாவது தேவையான த்ரில்லருக்கான படங்களை கொடுக்கணும், நாட்டில் என்ன நடக்கிறது அதை உன்னிப்பாக கவனிச்சு கொடுக்கணும். இப்படித்தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அவருக்கு பழக்க வழக்கம் இருந்த ஒரு எடிட்டர் தான் இந்த படத்தை முதல் முறையாக எடுத்திருக்கிறார். அவருடைய பேரு ஞாபகம் இல்லை, இருந்தாலும் ஒரு எடிட்டர் தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த எடிட்டர் மூலமாக இந்த படம் புது கதை, முதல் படம். இந்த படத்தில் அவர் வெற்றி பெற்றாரா தோல்வி அடைந்தாரா அப்படி என்று நமக்கு போக போக தெரிந்துவிடும். இந்த படத்தில் சில விமர்சனங்கள் ரீதியாக இந்த படம் நன்றாக இருக்கிறது. இருந்தாலும் படம் அந்த அளவுக்கு ஸ்லோ இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்பீடும் இல்லை. படவுடைய மெதுவா 2 மணிக்கும் கூடுதலாக ஓடினாலும் அந்த படத்துடைய நுனியில் அப்படியே இருந்துட்டு தான் இந்த படம் வந்து கடைசியாக முடியும். சில இடங்கள்ல வந்து சில மைனஸ்கள் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு தான் இருக்கும். எல்லா படங்கள்லையும் 2-3 ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதே போல் இந்த படத்திலையும் சில குறைகள் இருக்கிறது. இருந்தாலும் பிளஸ் பாயிண்டுகள் அதிகமாக இருக்கிறதுனால விஜய் ஆண்டனிக்கு ஒரு த்ரில்லர் மூவியாக இந்த படம் வெற்றி பெற்றது என்றால் சொல்ல முடியும். இந்த படம் மக்கள் மனதில் நிறைய இடம் பிடிக்கும். இந்த படத்தை நீங்கள் தியேட்டருக்கு சென்று பார்த்தால் உங்களுக்கு இந்த கதைகள் வந்து விரிவிலாக்கமாக பிடிக்கும். இந்த கதைகளை நமக்கு சொல்லும்போது வந்து சில ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் கெட்டு போய்விடும். இந்த படங்களை த்ரில்லராக பார்க்க வேண்டுமானால் தியேட்டருக்கு சென்று பார்த்தா மிக முக்கியமாக உங்களை பிடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த விமர்சனம் ரீதியாக உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தான்னு தெரியல. ஆனா உங்களுக்கு என்ன தோணுச்சோ இந்த படத்தை பற்றி சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்